அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் ரிஸ்கில் அபிவிருத்திக்கும் தீங்கிலிருந்து பாதுகாப்பிற்கும் ஒரு துவாவை காண்போம். ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் காலையில் கீழ்காணும் துவாவை ஓதிக் கொள்கின்றாரோ அன்றைய பகலில் உயர்ந்த உணவு பெறுவார். மேலும் எவர் மாலையில் இதை ஓதுவாரோ அன்று இரவு உயர்ந்த உணவு வழங்கப்படுவார். மேலும் தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த துஆ ஆனது மாஷா அல்லாஹூ லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹி அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவின் பொருளானது, அல்லாஹ் நாடியது நடக்கும், பாவத்திலிருந்து விலகவும் நன்மை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி படைத்தவன் என்று சாட்சியம் கூறுகிறேன் என்பதாகும். மேற்கண்ட துவாவை ஓதி நமது ரிஜ்ஜக் கொளிக்க வல்ல ரஹ்மான் அருள்பாலிப்பானாக.